Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரேபிட் மூவி பர்சன்ட்ல வெளிவந்த மட்கனிக்கா மட்கான்னு சொல்லிட்டு எபிசோடு த்ரீ தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூ நம்ம சேனலில் போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால இன்னைக்கு அதை தொடர்ந்து அதனுடைய மூணாவது பாகம் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆளவிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு காய்கறி வண்டியை தாங்க காட்டுறாங்க. அங்க ரெண்டு ஆண்டி காய்கறி வாங்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோனி வராங்க. அவங்க வரும்போது இந்த பக்கத்துல இருந்த ஆண்டி என்ன சொல்றாங்கன்னா, ஏ இங்க பத்தியா நம்ம ரமேஷோட புது பொண்டாட்டி வந்திருக்காங்க, இவங்களை பாக்குறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லும் போது அப்ப பக்கத்துல இருந்த அந்த ஆண்டி என்ன சொல்லுதுன்னா, ஆமா இவ பாக்குறதுக்கு அழகா தான் இருக்கா, இவளோட பானையோட என் பானையும் கொஞ்சம் அழகா தான் இருக்கு, ஆனா என்ன என் பானையில தண்ணியே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது இப்ப நம்ம ஹீரோனி மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஊர் மக்கள் ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியல, எப்ப பார்த்தாலும் என்னுடைய பானையை பார்த்து கண்ணு வச்சுட்டே இருக்காங்க, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும், என்னைக்கு என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாக போதோ அப்படின்னு நம்ம ஹீரோனி மனசுல நினைக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு அவங்க மிளகா அடிச்சிட்டு இருக்கும் போது என்ன யோசிக்கிறாங்கன்னா, எல்லாத்துக்கும் நார்மலா கொடுத்த கடவுள் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெருசா கொடுத்துருக்கான், பேசாம இது கட் பண்ணி எரிஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோவும் அவங்களோட ஃப்ரெண்டும் கட்டில உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது பின்னாடி பார்த்தோன்னா ஹீரோனோட தங்கச்சியோட ஃப்ரெண்டு ஒட்டு கேட்டு தாங்க இருக்கா. இப்போ ஹீரோட ஃப்ரெண்டு என்ன கேட்குறாங்கன்னா, இங்கே பாரு நான் ரமேஷ் உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கவா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு அவர் என்ன சொல்றேன்னா, என்ன விஷயம் கேளுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இவர் என்ன கேட்குறாருன்னா, இல்லைன்னு அன்னைக்கு ரெண்டு மாங்காவும் ரொம்ப பெருசா இருக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய பேர் கூட பழகிருக்காங்க போல, ஊர்ல இருக்கவங்க எல்லாம் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க அப்படி சொன்ன உடனே நம்ம ஹீரோக்கு செம கோவம் வந்துருது. யாரை பத்திரா தப்பா பேசின, எனக்கு வர கோவத்துக்கு இந்த கட்டில உடைச்சி இதோட காலை எடுத்து உன் பின்னாடி சொறி விடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல இருக்கிறவன் என்ன சொல்றான்னா, அட ஏன் ரமேஷ் கோவப்படுறீங்க, அவங்களுக்கு பெருசா இருக்கு அதனால தான் அப்படி சொல்ல வந்தோம், ஊர்ல இருக்கவங்க எல்லாம் அப்படிதானே பேசிட்டு இருக்காங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ கோச்சிக்கிட்டு, இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வச்சுக்கிட்டேன்னா என் பேரை மாத்திக்கிறேன்டா, உங்களை உயிரோட விடுறேன் ஓடிடுங்க அப்படி சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாருங்க. இவர் போனதுக்கு அப்புறம் அவனுங்க என்ன பேசுறாங்கன்னா, என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த மட்கனியோட பானையை உடைச்சி அவளுடைய தண்ணி குடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த ஒட்டு கேட்ட அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, ஓ இது மாதிரி பெருசாகும்னா இது மாதிரி நிறைய பேர் கூட மேட்ரு பண்ணும் போலே, இதுதான் வழி போல அப்படின்னு அவளுக்கு அவளே பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி சமைச்சிட்டு இருக்கும்போது அங்க நம்ம ஹீரோட தங்கச்சி உட்காந்துருக்கா.
உட்காந்துருந்தவன் என்ன பண்றான்னா ஹீரோனுடைய மேலழகை பார்த்துட்டே இருக்கும்போது அதை அவங்க கவனிச்சிடறாங்க. இவ எப்ப பார்த்தாலும் நம்மளதே பார்த்துட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் என்ன பார்த்துட்டு இருக்க, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நீ உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அது நீங்க சொல்லுவீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு இவ தயங்கும் போது அதுக்கு ஹீரோன் என்ன சொல்றாங்கன்னா, தயங்காம கேளு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவ என்ன நினைக்கிறான்னா, நம்ம கேட்க போயிட்டு இதை போயிட்டு அண்ணன் சொல்லிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும் போலயே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. உடனே ஹீரோனி சொல்லி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நீ நீங்க ஏன் இவ்வளோ டல்லா இருக்கீங்க, அண்ணன் உங்களை நல்லா வச்சிருக்காரா இல்லையா, உங்களுடைய தாம்பரத்தை உறவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாரா. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ம் உங்க அண்ணன் என்ன ரொம்ப சந்தோஷமா தான் வச்சிருக்காரு, ஆமா ஏன் உங்க அண்ணன் வரதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கும்போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அண்ணன் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு கூட உட்காந்து பேசிட்டு அவர் பொறுமையாக தான் வருவார் அப்படின்னு இவ சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ கட்டில் ரொம்ப கடுப்பாகி உட்காந்துருப்பாரு. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா சாப்பாடை எடுத்துட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா அந்த சாப்பாடை வாங்கி ஓரம் வச்சுட்டு அவளுடைய கழுத்தை பிடிச்சி கட்டில படுக்க வச்சுட்டு அவர் என்ன கேட்குறாருன்னா, உன்னுடைய மாங்காய் ஏன் இவ்வளோ பெருசா இருக்கு, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்றா. உடனே இவர் என்ன பண்றாருன்னா அவளோட கையை பிடிச்சி அவ கழுத்தை கடிச்சிட்டு அவளை மேட்ரு பண்ண ட்ரை பண்றாரு. நீ உண்மை சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனா அவ எனக்கு தெரியாதுங்க, எனக்கு எப்பயிலேருந்து இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவ அழுவ ஆரம்பிக்கிறா. இவர் என்ன பண்றாருன்னா அவளை ரொம்ப வலுக்கட்டாயமா அந்த கட்டில அவளுடைய துணியெல்லாம் கழட்டிட்டு வேற லெவலில் மேட்ரு பண்ணுவாரு. அவருக்கு கொஞ்சம் கோவமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஹீரோனையும் அழுதுட்டு அவர் பண்ற மேட்டரை என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் ரொம்ப நேரம் காட்டிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவர் என்ன பண்ணுவார்னா அவளை துன்புறுத்தி மேட்ரு பண்ணுவாரு. அவளை ரொம்ப வலுக்கட்டாயமா மேட்ரு பண்றத நம்ம ஹீரோடைய தங்கச்சி என்ன பண்றாங்கன்னா ஒளிஞ்சு இருந்து பார்த்துட்டு தாங்க இருப்பாங்க. அவர் பண்ற மேட்டரை பார்த்து அவளுக்கு பயங்கரமா மூடாயிடும். இப்படியே இவர் மேட்ரு முடிச்சதுக்கு அப்புறம் அதே இடத்துல டயர்டாகி படுத்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோனையும் படுத்துட்டு அழுவ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இந்த சீன் கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனியும் ஹீரோவுடைய தங்கச்சியும் என்ன பண்றாங்கன்னா தண்ணி பிடிக்கலன்னு கிணத்து பக்கம் நடந்து வராங்க. அப்போ வரும்போது நம்ம ஹீரோனி போட்டிருக்கிற துணியை பார்த்தோன்னா அவங்களுடைய மேலழகு பாதி தெரியுங்க. அதாவது அவங்களுடைய மாங்காய் நல்லா தெரிஞ்ச உடனே அதை பார்த்துட்டு அங்கே குளிச்சிட்டு இருந்த ரெண்டு கிழவன்ல ஒருத்தன் என்ன சொல்லுவானா, எனக்கு இப்பவே இந்த பானையில தண்ணி குடிக்கணும் ஆசையா இருக்குடா அப்படி சொன்ன உடனே பக்கத்துல இருந்த கிழவன் என்ன சொல்லுவானா, டேய் இது ஏற்கனவே நிறைய பேர் குடிச்ச பானை தான்டா, இதுல போய் குடிக்க ஆசைப்படுற அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இதை கேட்ட நம்ம ஹீரோட தங்கச்சி என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணுதா, நான் எங்க அண்ணனை வர சொல்றேன், வேணா குடிக்கிறீங்களா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஐயோ நான் அங்க பேசிட்டு இருக்கேம்மா, ஏமா நீ டென்ஷன் ஆகுற அப்படின்னு அந்த கிழவன் சொல்றான். உடனே அவங்கள மிரட்டினா இவ என்ன பண்றானா, சரிங்க நீங்க நீங்க தண்ணி பிடிச்சிட்டு இருங்க, நான் போயிட்டு என்னோட ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு இவ அவங்க அண்ணிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணா இவளோட ஃப்ரெண்டு வீட்டில் தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தனா இவ என்ன பண்ணானா, இந்த செகண்ட் எபிசோட்ல ரவின்னு ஒரு பையனை காட்டிருப்பான் இல்லையா, அவனை கரெக்ட் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்து செம்மையாவே மேட்ரு பண்ணுவான். இந்த சீன் செம ஆட்டாவே இருக்குங்க. இப்படியே மேட்ரு பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ அவன் என்ன சொல்லுவானா, நீ கீழே நல்லா தான் பண்ற, ஆனா மேலேயும் கொஞ்சம் அழுத்துனா நல்லா இருக்கும், அப்பதான் இது இன்னும் கொஞ்சம் பெருசாகும் அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் நம்ம ஹீரோட தங்கச்சி வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பா. அவ என்ன நினைக்கிறானா, ஓ இப்படிதான் உனக்கு பெருசாச்சா, ஆனால் நீ இப்படி மேட்டர் பண்ணுறது என்கிட்ட ஒரு முறை கூட நீ சொல்ல இல்லையா அப்படின்னு இவ ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ உள்ளே பார்த்தோன்னா செம்ம சம்பவங்க, வேற லெவலில் அவன் மேட்டர் பண்ணிட்டு இருப்பான். அவளை அந்த சோஃபாவில் வச்சு பண்ணுற சீன்ஸ் எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே காட்டுவாங்க. ஸோ வெறித்தனமாக மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த சீனை எப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனையும் ஹீரோட தங்கச்சி என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணி பிடிச்சிட்டு வரும்போது அப்போ இவன் என்ன கேட்குறான்னா, அண்ணி ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்கீங்க, நேற்று நைட்டு அண்ணன் ஏதாச்சும் உங்கள்கிட்ட சண்டை போட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியெல்லாம் கிடையாது, உங்கள் அண்ணன் ரொம்ப அன்பாக தான் என்னை பார்த்துக்கிறாரு அப்படின்னு இவ சொல்கிறாங்க. இப்படியே இவங்க பேசிட்டு இருக்கும்போது இப்போ அங்கே வேலை செஞ்சாலே அந்த ரவி அவன் சைக்கிளில் வராங்க. அவளை பார்த்த உடனே இந்த திவ்யா என்ன சொல்றான்னா, இப்போதான் அங்கே மேட்ரு பண்ணா வேலை முடிச்சுட்டு போகிறான் போல அப்படின்னு இவங்க மனசில் நினைக்கும் போது ஹீரோன் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன யோசிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இவ சொல்றா. இப்போ நம்ம ஹீரோன் என்ன கேட்குறாங்கன்னா, சரி உங்க அண்ணனுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சண்டை வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இவங்க என்ன சொல்றான்னா, நிறைய முறை சண்டை வந்திருக்கு, அதுக்கப்புறம் திரும்ப ஒன்றா குடிப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த சீன் இப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனை வழக்கம் போல அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்துட்டு அவர் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஹீரோ அவங்க ஃப்ரெண்டுகிட்ட என்ன கேட்குறாருன்னா, அம்மா அன்னைக்கு நீங்க சொன்னது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அதை பத்தி தான் சொல்ல வந்தா நீ தான் கோச்சிட்டு போறியே, அப்பனா என் மனைவி நிறைய பேர் கூட மேட்ரு பண்ணியிருப்பாளா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. ஆமா அவ்வளோ பெரிய காய் வளர்றதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது, அதை நிறைய பேர் அழுத்தினா மட்டும் தான் அப்படியே வளரும். அது மட்டும் இல்லாத உங்க ஒய்ஃபு வந்து ஒரு லட்சாதிபதி, அவ எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவரும் உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பனா நீங்க சொல்றது உண்மையா இருக்குமா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. அதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அது தெரியல, ஆனா ஒன்று அவங்களோடது ரொம்ப பெருசா இருக்கு, இது எப்படி வந்ததுன்னு தெரியலன்னு சொல்லி நீங்க கேஸ் போடலாம், அப்படி கேஸ் போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தான் சாதகமா தீர்ப்பு வரும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இவரும் உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் இப்படி உட்காந்து யோசிக்கும் போதே இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதோட அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனலே பார்த்தலாம். இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister P J. Thank you guys.